அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பாக உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களின் இறைவனின் அருளாலும் கடவுளின் கருணையாலும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் சில கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் ஜென்மகுரு, சுகஸ்தான செவ்வாய் என்று சில சாதகமற்ற சூழல் இருந்தாலும் கூட நிழல் கிரகமான ராகு, கேது, சனி, சூரியன், புதன் என பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய விதி இந்த வாரத்தில் மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் உறுதியாக விலகும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி நிச்சயமாக வருவதற்கான சந்தர்ப்பம் கடவுளின் அருளால் நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அற்புதமாக கிடைக்கப் போகிறது. உதாரணமாக ஒரு மிக அடர்ந்த வனப்பகுதி இருக்கிறது. அந்த வனப்பகுதியில் தற்போதுதான் பிறந்து சில நாட்களே ஆன ஒரு குருவி குஞ்சு ஒன்று இருக்கிறது. அந்த குருவி குஞ்சு உலகத்தை பார்த்து மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருந்து கொண்டிருக்கிறது. வனப்பகுதியை சுற்றி மிகவும் நேர்த்தியாக பார்த்து கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாது அதனுடைய வாழ்க்கையை மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு இன்னும் ரெக்கை கூட முளைக்கவில்லை. ஆனால் உலகத்தை கண்டு ஆர்ப்பரிக்கக்கூடிய அளவிற்கு மகிழ்ச்சியுடன் அந்த குருவி இருக்கிறது. அப்போது அந்த வழியில் யமதர்மன் வருகிறாருங்க. யமன் வந்து மிக நீண்ட நேரமாக அந்த குருவியை குரு குரு குருவென்று பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படி யமன் அந்த குருவியை குரு குருவென்று பார்ப்பது மேலே இருந்த ஒரு கழுகு ஒன்று பார்த்து கொண்டிருக்கிறது. மேலே இருந்த கழுகு யமன் இந்த குருவியை குருகுருவென்று பார்ப்பது நிச்சயமாக இந்த குருவின் ஆயுள் காலம் முடிய போகிறது. நம்மளால் இயன்ற உதவியை எப்படியாவது இந்த குருவிக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கழுகு யமனின் பார்வை சற்று விலகும் போது லாவகமாக அந்த குருவியை அங்கிருந்து தனது கால்களில் பற்றி கொண்டு பறக்க ஆரம்பிக்கிறது. யமனின் பார்வையில் விழாத அளவிற்கு 7 மலை 7 கடல் என வெகு தூரம் தாண்டி சென்று ஒரு மரத்தின் பொந்தில் பாதுகாப்பாக அந்த குருவியை இறக்கி விடுகிறதுங்க. அந்த கழுகு இறக்கிவிட்டது மட்டுமல்லாது அந்த குருவிற்கு தேவையான உணவு உள்ளிட்டவற்றை குருவிக்கு மிகவும் சௌகரியமான சூழலாக இருக்க வேண்டும் என்று நினைத்து அதையும் அதற்கு கொடுத்துவிட்டு பிறகு இந்த யமன் ஏன் இந்த குருவியை குறுகுருவென்று பார்த்தார் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று யமனை நோக்கி விரைவாக புறப்படுகிறது. அப்படி விரைவாக புறப்பட்ட அந்த கழுகானது யமனிடம் வந்து நேரடியாக அந்த குருவி பிறந்து சில நாட்கள் தான் ஆகியிருக்கிறது, அதற்குள் அந்த குருவியின் ஆயுளை முடிக்க வேண்டும் என்று ஏன் அவ்வளவு குறுகுருவென்று அந்த குருவியை பார்த்தீர்கள் என்று யமனிடம் அந்த கழுகு கேட்க அதற்கு யமன் பதில் சொல்கிறார், நான் அதற்காக பார்க்கவில்லை. அந்த குருவியினுடைய ஆயுள் விதி எப்படி எழுதியிருக்கிறது என்றால், அந்த குருவி பிறந்த சில தினங்களில் மிக நீண்ட தூரம் இருக்கக்கூடிய ஒரு மரத்தின் பொந்தில் வசிக்கக்கூடிய ஒரு பாம்பிற்கு உணவாக மாறப்போகிறது என்று அதன் விதி எழுதியிருக்கிறது. அப்படி இருக்கும்போது அந்த குருவி இங்கே இருக்கிறதே, எப்படி 7 மலை 7 கடல் தாண்டி அது செல்ல போகிறது, அதற்கு ரெக்கை கூட முளைக்கவில்லையே என்று நான் வியப்பாக அந்த குருவியை பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் விதிப்படி நடைபெறுவதற்காக நீயே அந்த குருவியை இங்கிருந்து தூக்கி கொண்டு போய் அந்த பாம்பு வசிக்கக்கூடிய அந்த பொந்திலேயே அந்த குருவியை விட்டுவிட்டு வந்துவிட்டாய். இதை பார்த்தது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் விதிப்படி அனைத்தும் நடைபெற்றது என்று எண்ணி மகிழ்கிறேன் என்று யமன் அந்த கழுகுவிடம் சொல்ல, கழுகு, நான் நினைத்தேன் நீ இப்படிதான் ஏதாவது வில்லங்கமாக செய்து வைப்பாய் என்று. ஏனென்றால் நான் அந்த குருவியை தூக்கி கொண்டு பறந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய வேளையில் நீ என்னையும் குறுகுருவென்று பார்த்தாய். அப்போதே நான் முடிவு செய்தேன், என்னை வைத்து ஏதோ மிக பெரிய அளவிலான திட்டத்தை நீ தீட்டப் போகிறாய் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். அதனால் தான் அந்த குருவியை அங்கு இறக்கி விடுவது போல் இறக்கிவிட்டு பிறகு நான் இங்கு வரக்கூடிய வேளையில் என் ரெக்கைக்குள் மறைத்து அந்த குருவியை இங்கு கொண்டு வந்திருக்கிறேன். இதோ பார் அந்த குருவி என்று யமனிடம் காட்ட யமன் அப்படியே அதிர்ந்து போகிறாருங்க. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் இறைவனின் திரு அருள் இந்த கழுகுவை போன்று அந்த குருவிக்கு எப்படி விதி மாறியதோ அதுபோன்று இறைவனின் அருளால் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் இந்த வேளையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக எண்ணி மூன்றே நாளில் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். ஏனென்றால் 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராகு வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க. ராகு 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் சஞ்சரிப்பது பல வகையில நன்மையும் முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பை உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் நிறைவாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் சஞ்சரிக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது வலம் வருகிறார்.
கேது மூன்றில் இருப்பது மட்டுமல்லாது அங்கு மூன்றில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் மற்றும் ராசியின் அதிபதியான புதன் ஆகிய கிரகநிலைகளும் இணைந்திருக்கின்றன. மூன்று கிரகநிலைகள் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தையும் தவிடுபொடியாக்கி சிறப்பான முன்னேற்றத்தை உங்களுடைய விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எண்ணி மூன்றே நாளில் மூன்று கிரகநிலைகள் வலுவாக மூன்றில் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே மிதுன ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றிக்கே உரித்தான இடத்தில் ராசியின் அதிபதி இருப்பதால் கல்வியில் நல்ல வளர்ச்சி உண்டு. அவருடன் இணைந்து முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் இணைப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வரும். உங்களுடைய முடிவு சரியானதாக அமைவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது மூன்றில் இருப்பதால் இந்த தருணத்தில் எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்ற அனைத்துமே உறுதியாக விலகி உங்களுடைய வாழ்வில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய வகையில் அபரிவிதமாக இந்த தருணம் அமைவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ஜென்மத்தில் குரு அமர்ந்திருந்தாலும் கூட ஜென்மத்தின் இறுதி நட்சத்திரத்தில் வந்திருக்கிறார். அதிசார பயிற்சியாக ஜென்மத்தை விட்டு விலகப் போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் குரு பகவானின் அமைப்பால் பல சிரமங்கள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் உறுதியாக கட்டுக்குள் வருவதற்கான சந்தர்ப்பத்தை குரு ஏற்படுத்தி கொடுக்கிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் 5, 7, 9 ஆகிய இடங்களில் குருவின் பார்வை பதிவதால் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் அபரிவிதமாக உங்களுக்கு உறுதியாகவே கைகூடுகிறது. அது மட்டுமல்லாது மிக வலுவாக கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் சனி வலம் வருகிறாருங்க. சனி 10இல் இருப்பது பல வகையான பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல தீர்வு கிடைப்பதோடு தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக மிக சிறப்பான வருமானம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக சனியின் அமைப்பால் சந்திக்க முடியும். நல்ல ஆர்டர் கிடைக்கும். புதிய வேலை, தொழில் ரீதியாக சிறப்பான மாற்றம் போன்ற அனைத்துமே நிறைவாக எண்ணி மூன்றே நாளில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை சனி உருவாக்கி கொடுக்கிறார். மிக வலுவாக செவ்வாய் 4இல் இருப்பது நன்மை தர இயலாத ஒரு அமைப்பு என்றாலும் கூட இந்த வேளையில் பல சுபகாரியங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மங்களக்காரகனின் அருளால் சிறப்பாக கைகூடும். ஆனால் அலைச்சல் அதிகரிக்கும். உடல் நலத்தில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. எடுத்தோம் கவுத்தோம் என்று பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விஷயங்களிலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும். சுக்கிரன் தனஸ்தானமாகிய 2இல் வலம் வருகிறாருங்க.
ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரன் தனஸ்தானத்தை வெளிப்படுத்துவதால் எதிர்பார்க்கக்கூடிய கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் விலகி பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் பல்வேறு துறைகளில் மிக சிறப்பான வருமானம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பும் கிடைக்கும். அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் சந்திரன் மிகவும் சிறப்பாக வலம் வருகிறார். எனவே எதிர்பார்க்கக்கூடிய பல வெற்றி வாய்ப்புகள் எளிதில் கைகூடும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள உங்களுடைய இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கடவுளின் அருளால் உங்களுடைய விதி எண்ணி மூன்றே நாளில் மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்கும்.